Hello friends, Mahanadhi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ரொமான்ஸ் காமெடி கலாட்டா எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். நமக்கான பிரச்சனையை நம்ம தெளிவாக இருந்தால் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா விஜய் உட்காந்து ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருக்காரு. தாத்தாவும் பாட்டியும் நியூஸ் பார்த்துட்டு இருக்காங்க. நியூஸில் பார்த்தோம்னா வெண்ணிலா அங்கே கோயிலேருந்து எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க, விஜய் வருவார், காவேரி அப்படி பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற தாத்தா பாட்டி ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. நேற்று காவேரி இந்த மாதிரி பயங்கரமான ஒரு காமெடி பண்ணாங்கன்னா இன்றைக்கி விஜய் அவர் பங்குக்கு பயங்கரமான காமெடி பண்ணிட்டு இருக்காரு. நியூஸை பார்த்துக்கிட்டு இவங்கெல்லாம் பதட்டமாக இருக்காங்க. விஜய் பார்த்தோம் அப்படின்னா பேப்பர் படிச்சுக்கிட்டு ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இப்போ தாத்தாவும் பாட்டியும் கேட்கும்போது இதெல்லாம் ஒரு விஷயம்னு போய் பார்த்துட்டு இருக்கீங்க, காவேரி தெளிவாக இருக்கா, நான் தெளிவாக இருக்கேன், எங்களுக்குள்ளார நல்ல புரிதல் இருக்குது, வேறு ஏதாவது நல்ல ஒரு சீரியல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி செம்ம ஜாலியாக பேசிட்டு போகிறாரு. தாத்தாவும் பாட்டியும் யோசிக்கிறாங்க. இங்கே காவேரி பார்த்தோம்னா அவசர அவசரமாக ஸ்டாலுக்கு அந்த அதான் அப்பள கடை போட்டிருக்காங்களா அதுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. இப்போ மாமி அவங்க பங்குக்கு வந்து காவேரிகிட்ட பேசுகிறாங்க. காவேரியும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சாதாரணமாக பேசிட்டு போகிறாங்க. இப்போ மாமியும் ரொம்பவுமே ஒன்றுமே புரியாமல் இருக்காங்க. இப்போ வெளியில் வந்து பைக்கு கிட்ட இருக்கும்போது விஜய் வந்து காவேரிக்கு மெசேஜ் பண்ணுறாரு. அதாவது வந்து ரொமான்ஸாக பண்ணுறாரு, இவங்களும் ரொமான்ஸாக ரிப்ளை பண்ணுறாங்க. எங்கே போகிறீங்க என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஸ்டாலுக்கு போகிறேன், அங்கே போயிட்டு நான் கால் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ காவேரி வந்து அங்கே எக்ஸிபிஷனில் போட்டிருக்க அந்த ஸ்டாலுக்கு போயிடுறாங்க. அங்கே விஜயோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற அந்த ஸ்டாஃப்ஸ்லாம் அங்கே ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுமே பார்த்தா இது விஷயமா கேட்கும்போது காவேரி ரொம்ப தெளிவாகவும் போல்டாகவும் அந்த விஷயத்தை பதில் சொல்லிடுறாங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இதெல்லாம் இந்த மாதிரி மீடியாக்காரங்களாம் வந்துட்டு போகிறாங்கிற விஷயம்லாம் நடக்கிறதுனால இப்போ காவேரி இப்போ விஜய்க்கு ஒரு மெசேஜ் போட்டு விட்றாங்க. அதாவது வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்றாங்க. நேற்று கால் பண்ணுறாங்க நம்ம நினச்சோம், வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்றாங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு நான் உங்கள் கூட இருக்கேன், என்னன்னாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அதை கேட்டதுமே விஜய்க்கு ரொம்பவுமே சந்தோஷம். இந்த வாய்ஸ் மெசேஜை வந்து தாத்தா பாட்டிக்கிட்டையும் காட்டுறாங்க. அவங்களுமே ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ரொம்ப சந்தோஷமாயிட்டு நானும் பாட்டி உங்கள் கூட இருக்கேன்ப்பா, பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி இப்போ விஜய் கிட்ட சொல்கிறாரு தாத்தா. அதனால் ரொம்பவுமே ஒரு சூப்பரான எமோஷனல் மூமெண்ட்டாக இருக்குது. இப்போ சொல்லிட்டு சரி நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஆஃபீஸ் கிளம்புறேன்னு சொல்லியிருந்தாருல, அவர் கிளம்பிடுறாரு. இங்கே மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா காவேரி ஸ்டாலில் இருக்காங்க. அங்கே வந்து இந்த ஒரு சில மீடியாக்காரங்க இருப்பாங்கல்ல, இரிட்டேட் பண்ணுறதுக்குன்னு எது எப்படினாலும் யார் எப்படி நடந்தாலும் நமக்கு தேவை வியூஸு, நமக்கு தேவை காசு பணம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து காவேரியை இரிட்டேட் பண்ணுவாங்க பாருங்கள் ஒருத்தவங்க. காவேரி செம்ம டென்ஷனாகி வாங்கி ஃபோனெல்லாம் போட்டு உடச்சிருவாங்க. இப்போ அவங்க அம்மாலாம் வந்து அதெல்லாம் பார்த்துருவாங்க. அவங்க அம்மாவுக்கும் ரொம்ப பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும், எங்கே போனாலும் ஒன்று நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க அம்மா ஒரு வழியாக சொல்லி அமுச்சு விட்டு நான் போயிட்டு விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியில் போயிருப்பாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா விஜய் வருவார். விஜய் கிட்ட நடந்த இந்த விஷயம்லாம் அவங்க ஸ்டாஃப்ஸ் எல்லாம் சொல்லிடுவாங்க. இப்போ அவருமே ரொம்பவுமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவார். மறுபடியும் அவங்க வந்ததுக்கப்புறம் காவேரி வந்ததுக்கப்புறம் காவேரி கிட்ட ரொம்பவுமே ஜாலியாக எமோஷனலாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஸ்டாஃப்ஸ்லாம் வெளியில் போயிடுவாங்க. ஆனால் அந்த ஃபோனை உடைச்சாங்களா அந்த மீடியாக்காரர், அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயத்தெல்லாம் வந்து ஒன்றுக்கு ரெண்டாக பேசி, இங்கே பாருங்கள் அங்கே ஒரு பொண்ணு நியாயம் கேட்டு போராடிட்டு இருக்காங்க, இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே கான்டாக்ட் ஒய்ஃபு கிட்ட கெஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்காரு, இதெல்லாம் இங்கே நீங்கள் தான் நியாயம் கேட்கணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசி அவர் வீடியோ போட்டுட்டு இருக்காரு. இந்த பக்கத்து பார்த்தோம்னா விஜய் காவேரி கிட்ட ரொம்ப ஜாலியாக எமோஷனலாக நார்மலாக பேசிகிட்டு இருக்காரு. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.